ஆலயத்துக்குள்ளார சென்று சூரிய நாராயண பெருமாளை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி சூரிய சக்கரங்கள் பொருத்தப்பட்ட சூரிய மேட்டில் வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்யும் பொழுது நமது உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சூரிய மேட்டின் நால நாடிகளுக்கு சூரிய நாராயண லோகத்தோட அனுகிரக சக்திகள் வந்து கிடைக்கும். மேலும் அதி விசேஷமான அஷ்டரேகா யோக சக்திகளும் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் வந்து இவ்வாறு வந்து சூரிய மேட்டில் வந்து நம்மளோட கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். நம்ம ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு 5/9/2025 காலையில் 10 மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் சூரிய நாராயணன் மீது சூரிய பகவான் தன்னோட ஒளிக்கதிர்களை செலுத்தி சூரிய நாராயணனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான காட்சியை வந்து நாம் அனைவரும் வந்து தரிசனம் பண்ணுறோம். மனிதராக பிறந்த நாம் வந்து வாழ்நாளில் ஒரு தடவையாவது சூரியமேடு மற்றும் சந்திரமேடு தலத்துக்கு வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். ஆலயத்தோட பிரகாரத்தில் இந்த தலத்தோட தலவிருட்சம் வந்து காணப்படுது சீந்தில் கொடி. இந்த சீந்தில் கொடி வந்து பார்த்தோம் அப்படின்னா சுகப்பிரசவம் அடையிறதுக்கு வந்து உதவிகரமாக இருக்குது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கர்ப்பிணிகளுக்கு வந்து சுகப்பிரசவம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் லட்சுமி நாராயணி. லட்சுமி நாராயணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள் வழிபாட்டு முறையெல்லாம் வந்து கூறப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்தியர் விஜய மாத இதழ் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த 4 ஊரில் இருக்கக்கூடிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான அகஸ்தியர் விஜய புத்தகங்களை வந்து வாங்கிக்கலாம். இந்த கேந்திராலயாவில் பார்த்தீங்க அப்படின்னா 1993லிருந்து தற்போது வரை வந்து அகஸ்தியர் விஜய புத்தகங்கள் அனைத்து வந்து கிடைக்கும். இந்த புத்தகங்கள் வந்து எங்கே கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மயிலாப்பூர் சென்னையில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் விஜய கேந்திராலயில் வந்து வாங்கலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை கிரிவல சாலையில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் விஜய் ஆசிரமத்தில் வந்து வாங்கலாம். அதே மாதிரி திருச்சி அம்மா மண்டபம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஜெய் விஜய் ஜெனரல் ஸ்டோர்ஸில் வந்து வாங்கலாம். கோயம்புத்தூர்லேயும் பார்த்தோம் அப்படின்னா இதற்கான வந்து கிளைகள் வந்து காணப்படுது. அதனால் வந்து பழைய அகஸ்தியர் விஜய் புத்தகங்கள் மற்றும் புதிய புத்தகங்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த கேந்திராலயில் இருக்கக்கூடிய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு சந்தா செலுத்தி நாம் இருக்கும் வீட்டிலிருந்தே அகஸ்தியர் விஜய் புத்தகத்தை வாங்கி பயன்பெறலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி உலகின் ஒரே சூரியமேடு தலமான சுரைக்காயூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய நாராயணன் மற்றும் வரதராஜ பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் போயிட்டுருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் செல்லக்கூடிய இந்த புதிய புறவழி சாலை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா புரசக்குடி சுங்கச்சாவடிக்கு அருகில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐயம்பேட்டை சர்வீஸ் ரோடு அப்படின்னு சொல்லி பிரியும். அந்த ஐயம்பேட்டை சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்கி வலதுபுறம் சென்றோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாள் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம்.
ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவால் வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட சூரிய நாராயணனா வந்து காணப்படுறாரு. வனவாசம் முடிந்த பிறகு ராமபிரான் பூலோகத்தில் வந்து முதன் முதலாக தன்னோட குலதெய்வமான சூரிய நாராயணன் வந்து இந்த தலத்தில் வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்திருக்காரு. மேலும் இதே சுரக்காயூரில் இருக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் கோயிலையும் ராமர் வழிபாடு செய்து ராவணனை வந்து அழிக்கக்கூடிய ஆற்றலை வந்து பெற்ற தலமாக காணப்படுது. மேலும் வந்து தன்னோட கை கால்களுக்கு வந்து நல்ல வலுவை வந்து பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. எவர் ஒருவர் சுரக்காயூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய புஜபதீஸ்வரர் மற்றும் சூரிய நாராயணனை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கை காலில் வந்து நல்ல சக்தி வந்து கிடைக்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து கை கால் வந்து ரொம்ப வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவதிப்படுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கை கால்களுக்கு வந்து நல்ல ஒரு சக்தி வந்து கிட்டும். மேலும் வந்து சூரிய பகவான் வந்து பித்ருகாரகன் அப்படிங்கிறதுனால சூரிய நாராயண பெருமாள் அருள் பாலிக்கக்கூடிய சுரக்காயூர் வந்து அங்கே இருக்கக்கூடிய சூரிய மேட்டில் வந்து நம்மளோட இரு உள்ளங்கைகளையும் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். சூரிய நாராயணன் ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய சூரியமேடை பார்க்கும் பொழுது அந்த சூரியமேட்டில் வந்து நம்மளோட கைகளை பதித்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் விரிவான முறையில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். மேலும் அகத்திய ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவுக்கு ஆதித்ய ஹிருதயத்தை உபதேசம் செய்த தலமாகவும் சுரக்காயூர் வந்து காணப்படுது. மேலும் வந்து கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சூரியமேட்டில் வந்து தங்களோட கைகளை பதித்து தங்கள் வந்து பரீட்சைக்கு பயன்படுத்தக்கூடிய பேனாவை வந்து இந்த தளத்தில் வந்து வைத்து வழிபாடு செய்யும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் பெறலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. சுரக்காயூர் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஆலமரங்கள் வந்து நிறைந்து காணப்பட்டிருக்கு. ராமபிரான் அந்த காலத்தில் திரேதாயுகத்தில் வந்து இந்த தலத்துக்கு வரும் பொழுது சுரக்காயூரை சுற்றி நிறைய ஆலமரங்கள் வந்து காணப்பட்டிருக்கு. இன்றைக்கும் பாருங்கள், சுரக்காயூரில் இருக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாள் ஆலயத்தோட முகப்பிலே வந்து பெரிய ஆலமரம் வந்து காணப்படுது. பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சூரிய நாராயண பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா மகிமாலை தளத்தில் வந்து எப்படி சந்திரமேட்டை பார்த்தோமோ அதே மாதிரி இந்த தளத்தில் வந்து சூரிய மேடானது காணப்படுது. இந்த சூரிய மேட்டில் வந்து நம்மளோட இரு கைகளையும் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இந்த தளத்தில் இருக்கக்கூடிய சூரிய மேட்டில் வந்து நம்மளோட கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்யலாம். உலகில் இருக்கக்கூடிய ஒரே சூரியமேடு தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. ஆலயத்துக்குள்ளார சென்று சூரிய நாராயண பெருமாளை தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி சூரிய சக்கரங்கள் பொருத்தப்பட்ட சூரிய மேட்டில் வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்யும் பொழுது நமது உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சூரிய மேட்டின் நால நாடிகளுக்கு சூரிய நாராயண லோகத்தோட அனுகிரக சக்திகள் வந்து கிடைக்கும். மேலும் அதி விசேஷமான அஷ்டரேகா யோக சக்திகளும் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். மேலும் வந்து இவ்வாறு வந்து சூரிய மேட்டில் வந்து நம்மளோட கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி.
இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி. தேர்வுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் இந்த சூரியமேட்டில் வந்து தங்களோட கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்த பிறகு தங்கள் வந்து பரீட்சைக்கு பயன்படுத்தக்கூடிய பேனாவை வந்து இங்கே இருக்கக்கூடிய சூரிய நாராயணன் முன்னாடி வைத்து வழிபாடு செய்து அதன் பிறகு அந்த பேனாவில் வந்து பரீட்சை எழுதும் பொழுது தேர்வில் வந்து நல்ல மதிப்பெண் கிடைக்கும். மனிதராக பிறந்த நாம் வந்து வாழ்நாளில் ஒரு தடவையாவது சூரியமேடு மற்றும் சந்திரமேடு தலத்துக்கு வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். சூரிய பகவான் வந்து பித்ருகாரகன், சந்திர பகவான் வந்து மாத்திருக்காரகன். அதனால் இந்த தலத்தில் வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் இருந்தாலும் நீங்கும். வாங்க இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாளை வந்து தரிசனம் பண்ணலாம். நம்ம ஆலயம் சென்றிருந்த அன்னைக்கு 5/9/2025 காலையில் 10 மணிக்கு பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் சூரிய நாராயணன் மீது சூரிய பகவான் தன்னோட ஒளிக்கதிர்களை செலுத்தி சூரிய நாராயணனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான காட்சியை வந்து நாம் அனைவரும் வந்து தரிசனம் பண்ணுறோம். புஜபதீஸ்வரர் கோயிலையும் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் வந்து வழிபாடு செய்யக்கூடிய காட்சியை தரிசனம் பண்ணோம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான் தனது ஒளிக்கதிர்களை பார்த்தோம் அப்படின்னா வரதராஜ பெருமாள் மற்றும் சூரிய நாராயணன் மீது ஒளிக்கதிர்களை வந்து செலுத்தி வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான சூரிய தரிசனத்தை வந்து நாம் அனைவரும் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தலத்தில் வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு எவ்வாறு சூரிய நாராயணன் வந்து பிரதிஷ்டை செய்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு வந்து சீதையை மீட்கிறதுக்காக இலங்கைக்கு வந்து பாலம் அமைக்கும் பொழுது இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதி, அதாவது வந்து புஜபதீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பாலக்காட்டு மூலிகை செடிகளை வந்து எடுத்து வரதுக்காக ஆஞ்சநேயரை வந்து அனுப்புகிறாரு. ஆஞ்சநேயர் வந்து அந்த பாலக்காட்டு மூலிகை செடிகளை பறிக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மூலிகையெல்லாம் ஆஞ்சநேயர்கிட்ட வந்து சொல்லுது, நாங்கள் அனைவரும் வந்து சூரிய லோகத்து மூலிகைகள், இப்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா பொலிவு இழந்து காணப்படுறோம். சூரிய பகவான் வந்து தட்சன் நடத்தின யாகத்தில் கலந்துக்கிட்டதுனால நாங்கள் அனைவரும் வந்து பொலிவு இழந்து காணப்படுறோம். எங்களுக்கு வந்து மீண்டும் பழைய பொலிவு கிடைக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சூரிய லோகத்து மூலிகைகள் அனைத்தும் ஆஞ்சநேயரிடம் வந்து முறையிடுது. இந்த வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து சூரிய நாராயண பெருமாள் மற்றும் வரதராஜ பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயார் லட்சுமி நாராயணி. லட்சுமி நாராயணியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த லட்சுமி நாராயணி தாயாரை வெள்ளிக்கிழமையில வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். மேலும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது அரசு பதவி வந்து சித்திக்கும். லட்சுமி நாராயணி அணியை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் நமக்கு வந்து கிடைக்கும். அனைத்து மூலிகைகளும் தங்களோட குறையை வந்து ஆஞ்சநேயரிடம் எடுத்துரைத்தன. ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவிடம் சென்று மூலிகைகள் கூறிய குறைகளை வந்து சொல்றாரு. ஆலயத்தோட பிரகாரத்தில் இந்த தலத்தோட தலைவிருட்சம் வந்து காணப்படுது சீந்தில் கொடி. இந்த சீந்தில் கொடி வந்து பார்த்தோம் அப்படின்னா சுகப்பிரசவம் அடையிறதுக்கு வந்து உதவிகரமாக இருக்குது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கர்ப்பிணிகளுக்கு வந்து சுகப்பிரசவம் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வழிபாட்டு முறையெல்லாம் வந்து கூறப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சூரிய வம்சத்தில் உதித்த ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு வனவாசம் முடிந்த பிறகு இந்த தலத்துக்கு வந்து தன்னோட குலதெய்வமான சூரிய நாராயண பெருமாளை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்கிறாரு. அதன் பிறகு ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு மற்றும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சூரிய லோகத்தை சென்ற மூலிகைகளுக்கு வந்து சூரிய நாராயண பெருமான் விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டுறாரு. அதன் பிறகு சூரிய லோகத்தில் இருக்கக்கூடிய மூலிகைகள் அனைத்தும் சக்தி பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் சுரைக்காயூர் வந்து இங்கே இருக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாளையும் அதே மாதிரி புஜபதீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஔஷத மங்களாம்பிகையனையும் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு கொடிய நோய்கள் இருந்தாலும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் வந்து பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். ராமபிரான் தன்னோட குலதெய்வமான சூரிய நாராயணனை வந்து பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால நம்மளோட குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லி தெரியாத அன்பர்களும் குலதெய்வ கோயிலுக்கு வந்து சரியாக சென்று பூஜை செய்யாத அன்பர்களும் தொடர்ந்து 14 சனிக்கிழமை விரதம் இருந்து அதன் பிறகு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரிய நாராயண பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது குலதெய்வம் பற்றிய சுபகரமான செய்திகளும் விளக்கங்களும் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். குலதெய்வம் தெரியாமல் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட குலதெய்வம் பற்றிய தகவல்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாளோட அருள்னால நமக்கு வந்து கிடைக்கும். சுரைக்காயூர் மற்றும் சூரக்குடி இரண்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சக்தி வாய்ந்த சூரியனுக்கான வழிபாட்டு தலமாக வந்து காணப்படுது. அகத்தியர் ஒவ்வொரு முறையும் சுரைக்காயூர் தலம் வந்த பிறகு சூரக்குடி தலத்துக்கு வந்து செல்வார். அகத்தியர் மகரிஷி ஒவ்வொரு இடம் சொல்லுவார், சுரக்காயூரை தரிசனம் பண்ண உடனே சூரக்குடியை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்னு. அதே மாதிரி நம்மளும் வந்து சுரக்காயூரை தரிசனம் பண்ணிட்டு சூரக்குடி தலத்தையும் தரிசனம் பண்ணோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சூரக்குடியை தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கார்டில் தரேன், கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி மகிமாலை மற்றும் சுரைக்காயூர் தலத்தை வந்து ஒரே நாளில் வந்து நம்ம வந்து தரிசனம் செய்யும் பொழுது தீராத நோய்கள் அனைத்து நம்மை விட்டு நீங்கும், பித்ரு தோஷங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை மற்றும் மூன்றாம் முறை நாளில் சூரியமேடு மற்றும் சந்திரமேட்டை வந்து ஒரே நாளில் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நன்மைகளும் வந்து சித்திக்கும். சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாள் ஆலயத்தை வந்து சூரிய பகவான் வழிபாடு செய்யக்கூடிய அந்த காட்சியோடு தரிசனம் பண்ணிட்டோம். குலதெய்வ சாபம் மற்றும் பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்தை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக சுரக்காயூரில் அருள் பாலிக்கக்கூடிய சூரிய நாராயண ஆலயம் வந்து காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். மனிதராக பிறந்த நாம் அனைவரும் நம்மளோட வாழ்நாளில் ஒரு முறையேனும் சூரியமேடு மற்றும் சந்திரமேட்டில் வந்து நம்மளோட கைகளை பதித்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கி சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு ஆலயங்களும் வந்து தரிசனம் செய்த பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.